அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரம் புதன் மற்றும் சனிக்கிழமை ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் கொப்பரை ஏலம் நடைபெறுங்க. இன்று 5/11/2025 நடைபெற்ற கொப்பரை ஏலத்தில் மொத்த வரத்து 4707 மூட்டைங்க. அதில் முதல் தர கொப்பரை மொத்தம் 2486 மூட்டைங்க. அதில் அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 223 ரூபாய் 79 காசுகள் முதல் அதிகபட்சமாக தரத்திற்கு ஏற்ற மாதிரி 235 ரூபாய் 10 காசுகள் வரைக்கும். முதல் தர கொப்பரை சல்ஃபர் போட்டதுங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 210 ரூபாய் 70 காசுகள் முதல் அதிகபட்சமாக 226 ரூபாய் 20 காசுகள் வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை மொத்த வரத்து 2221 மூட்டைகள். அதில் தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 35 ரூபாய் 35 காசுகள் முதல் அதிகபட்சமாக 221 ரூபாய் 79 காசுகள் வரைக்கும் விற்பனையாச்சுங்க. இது போன்ற விவசாய தகவல்களுக்கு AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.